தஞ்சாவூர் அணு மருத்துவமனையில் இனி ஆட்டோவும் ஆம்புலன்ஸு தான் விழிப்புணர்வு நிகழ்ச்சி. தஞ்சாவூர் அணு மருத்துவமனையில் இனி ஆட்டோவும் ஆம்புலன்ஸு தான் என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான திடீர் இருதய செயலிழப்பு உயிர்காக்கும் முதலுதவி பயிற்சி முகாம் டாக்டர் சிவக்குமார் தலைமையில் நடைபெற்றது. தஞ்சை மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஆட்டோ சங்க நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். சாலையில் சென்று கொண்டிருக்கும் போது ஒருவருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டால் அவரை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்ற செயல்முறை பயிற்சியுடன் விளக்கங்கள் மருத்துவமனை சார்பாக செய்து காண்பிக்கப்பட்டது. மருத்துவமனை சார்பாக கலந்து கொண்ட ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு காயங்களுக்கு முதலுதவி கொடுப்பது எப்படி என விளக்கமாக பயிற்சி கொடுத்து முதலுதவி பெட்டி இலவசமாக வழங்கப்பட்டது. மருத்துவமனை சார்பில் கலந்து கொண்ட அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் மதிய உணவும் வழங்கப்பட்டது. தஞ்சையை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட ஆட்டோ தொழிலாளர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
அப்படி கண்ணை திறந்து பார்ப்பாங்க, அது பண்ணுவாங்க. சமயத்துல ஹைப்போகிளைசீமியா, லோ சுகரா இருந்தாலும் இந்த மாதிரி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ லோ சுகர் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் துடிப்பு, மூச்சு, ப்ரெஷர் எல்லாமே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு நம்ம வந்து பாதி சுய நினைவு உள்ளவங்களுக்கு வாயில சீனி தண்ணி ஊத்துறதோ அந்த மாதிரி பண்ணலாம். சுத்தமா டோட்டலா சுய நினைவே இல்லாதவங்களுக்கு நம்ம வந்து ட்ரையல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சீனி தண்ணியெல்லாம் வாயில ஊற்றுவாங்க. பட் என்ன ஆகும்னா அதை முழுங்க மாட்டாங்க.